கண்டிப்பாக இது சாப்பிட்ற பொருள் கிடையாதுங்க. ஆணோ பெண்ணோ எந்த வயசில் இருந்தாலும் நம்ம எல்லாருக்கும் ஒரே ஒரு ஆசை கண்டிப்பாக இருக்கும். நம்ம முகம் பளிச்சுன்னு தெளிவான கண்ணாடி போல் முகம் இருக்கணும்னு ஆசைப்படுவோம். வீட்டில் இருக்க பொருட்களை வச்சு இந்த ஸ்க்ரப்பர் ரெடி பண்ணலாம். இதை ஃப்ரிட்ஜ்லேயும் நம்ம ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ இதில் என்னென்ன மிக்ஸ் பண்ணியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா, 2 ஸ்பூன் ரைஸ் ஃப்ளார் அரிசி மாவு, அது கூடவே 2 ஸ்பூன் அளவு காஃபி பவுடர். இது வந்து ஃபில்டர் காஃபி தூளாக இருந்தால் ரொம்பவே நல்லது. அது கூட ஒரு தக்காளியை இந்த மாதிரி மிக்சியில் பேஸ்ட்டாக அரைச்சி அதோட மிக்ஸ் பண்ணிக்கலாம். 2 ஸ்பூன் அளவு தயிர். இது எல்லாத்தையுமே ஒரு ஸ்பூன் வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் போட்டிருக்க தயிரும் தக்காளியும் நல்ல ஒரு ப்ளீச்சிங் ஏஜெண்ட்டாக நமக்கு ஆக்ட் பண்ணும். அதே மாதிரி ரைஸ் ஃப்ளார் வந்து நல்ல ஒரு ஸ்க்ரப்பர். ஈவன் ஒரு தோசை மாவு கூட நமக்கு ஒரு நல்ல ஸ்க்ரப்பராக நம்ம ஸ்கின்னுக்கு யூஸ் ஆகும். இந்த திக்னஸ் இருக்கணும், ரொம்பவும் தண்ணியாகிடக்கூடாது. இந்த ஸ்டேஜில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இதில் டெய்லி 2 ஸ்பூன் குளிக்க போகிறதுக்கு முன்னாடி நல்லா மசாஜ் பண்ணிவிட்டு 10 நிமிஷம் அப்படியே விட்டுட்டு அதுக்கப்புறமா வாஷ் பண்ணிக்கலாம். தெளிவான ஒரு ஸ்கின் கிடைக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.